என்னுடைய வணக்கம். அதாவது என்னன்னா, இன்னைக்கு வந்து கலக்க போவதினுடைய சீசன் 6 சீசன் 5 வந்து ஒரு மிகப்பெரிய பிரம்மாண்டமாக நடந்தது. அதே மாதிரி வந்து சீசன் 6 என்னமாமா
சீசன் 5 மாதிரின்னு சொல்லிட்டு அதே மாதிரியே நடக்கணும்னு சொல்லிட்டு நல்லா நடந்த மாதிரி தான்.
அதாவது ஓப்பனான விஷயங்கள்லாம் இங்கே ஷேர் பண்ணக்கூடாது. அது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு மைனஸ் ஆகும். அதான் வாழ்க்கையினுடைய விளிம்பை பற்றி மாமா சொல்லுவாங்க. சரி மச்சான் நல்லா சொல்லுவாங்க.
கொய்யால ஏதாவது அசிங்கமா சொல்ல போறேன்டா, நல்ல நாள் அதுமா.
இல்லை, நம்ம நேரம் ஷோக்கு போயிடுவோம், அதான் நல்லது.
அதான்
அதாவது நிறைய பேர் இருக்காங்க. நிஷா பார்த்தீங்கன்னா போன வருஷம் வின்னர்.
வணக்கம் எல்லாருக்கும்.
இல்ல வின்னர்னு சொன்னாங்க, தப்பா சொன்னாங்க, அதுக்கும்
ஐய் கொன்றுவேன். கலக்க போவது யாரு ஏ பண்ணி தானே நானு அவார்ட் வாங்கினேன்.
பண்ணியா?
பண்ணி தானே
அவார்ட் பண்ணி.
வாய் மூடுடா நாயே.
ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். என்னடா என்னடா
என்னடா மூடி பேச.
ஒண்ணும் இல்ல. கலக்க போவது யாரு 6 நம்ம மதுரையில நடந்துகிட்டு இருக்குங்க.
மதுரையில அது மட்டும் இல்லங்க, இந்த இதெல்லாம் நடந்துகிட்டு இருக்கு.
காப்பாத்துங்கடா எல்லாத்தையும். சோ இன்னைக்கு நாம ரொம்ப சந்தோஷமா இருக்கோம். கண்டஸ்டன்ட் எல்லாரும் பயங்கரமா வராதுல்ல, பட் ஏதாவது வரும்ல.
டிவில வராதுக்கா?
சோ எல்லாரும் பயங்கரமா ப்ரிப்பேர் பண்ணிருக்காங்க. அதுல இந்த கியூட்டான கேர்ள் வந்து உங்களுக்காக லைவ் கொடுத்துட்டு இருக்கேன்.
காட்டுங்க.
ஃபேமஸ் கை இவரை காட்டுங்க. சீசன் 5
பேசிட்டு
ஆமா, இப்ப நீ சரத்தா வந்த, அவங்க நிஷா வந்தாங்க, நீ என்ன வந்திருக்க?
யாரு?
நீ என்ன?
அதாவது உண்மையிலேயே சொல்றேன்.
எல்லாருக்கும் வணக்கம். அவங்க ஒரு பக்கம் பேசுறேன், நான் ஒரு பக்கம் பேசுறேங்க.
ஆக்சுவலா கலக்க போவது யாரு 6ல வந்த ஆடியன்ஸ் எல்லாம் என்ன பார்க்க தான்
தள்ளி வாமா. ஆடியன்ஸ் பார்க்கணும்னா
இல்ல, ஒரே ஒரு விஷயம் இந்த இடத்துல
பொது இடத்துல பொம்பளை பிள்ளைய தள்ளி விட்டுட்டு இருக்கீங்க.
ஒரே ஒரு விஷயம் நான் சொல்லிடுறேன். நாங்க பார்ட்டிசிபென்ட்டா 5ல இருந்தோம். 6லயே இப்ப பார்ட்டிசிபென்ட் மாதிரி தான் வந்து பாக்கிறதுக்காக வந்திருக்கோம். ஆனா இவங்கள இதுக்குள்ள ஜட்ஜஸா ஃபீல் பண்ணிட்டு பேசுனாங்கன்னு நினைக்கும் போது
இல்ல, அது என்னன்னா இவங்களுடைய டேலண்ட் அப்படி.
ஓ,
இவங்க எல்லாம் 3 பேர்
ஜட்ஜஸா பேசுனதுக்கு அப்புறம் அங்க தள்ளி விட்டாங்க பாத்தீங்களா?
ஜட்ஜஸ் தான் கமெண்ட் சொல்றோம், நீங்க ஏன் கமெண்ட் சொல்றீங்க?
சரி வாப்பா, நம்ம போவோம். அப்ப நம்ம போவோம்.
நாங்க தானே ஜட்ஜஸ், நீங்க ஏன் கமெண்ட் சொல்றீங்க?
சரி, சரி, முக்கியமான அந்த விஷயத்தை சொல்லிடுறேன். அதாவது சீசன் 6ஓட ஃபைனல்ஸ் இன்னும் கொஞ்ச நேரத்துல நடக்க போகுது. 6 போட்டியாளர்கள் வந்து மோதிக்க போறாங்க. சோ ரொம்ப எக்ஸைட்டடா இருக்கு.
கண்டிப்பா குறைசி நிஷா தாங்க வருவாங்க.
பிரச்சனை இல்ல.
கண்டிப்பா குரேஷி நிஷா தான்.
குறைசி நிஷா தாங்க வருவாங்க.
குரேசி நிஷா ஃபைனல் பார்க்க வருவாங்க. அதான் தம்பி ஆரம்பத்துல சொல்றாரு. இதோ வந்துட்டார் எங்களுடைய கதாநாயகன், எங்களுடைய சோமி மன்னன்.
அதாவது இன்னைக்கு ஃபைனல்ல ரக்ஷன் அண்ணன் தான் வாங்குறாரு. வாங்குறாரா இல்லையா?
வாங்குறா இருக்கட்டும், முதல்ல டிக்கெட் வாங்க சொல்றேன். அப்பதான் உள்ள வருவாங்க.
எங்கடா கிடைச்சது டிக்கெட்? நான் பாருங்க,
இந்த டிக்கெட் கிடைக்கிறதே இன்னைக்கு பெரிய விஷயம். அதுக்கப்புறம்
ஏய் இல்லடா, இருக்கட்டும்.
ஒரு நிமிஷம், இந்த வரணும் வரணும் வரணும்.
வழியே இல்லாத பக்கம் போறாங்க. கேமராவை திருப்பி காட்டுங்க.
எங்க ஹீரோ இதோ
பாருங்க.
வரேன்.
இல்ல, இன்னொரு முக்கியமான விஷயம், மதுரையில உள்ள பெண்களுக்கு எல்லாம் எங்களுடைய அன்பு அண்ணன் ரக்ஷன் அவர்கள்.
அன்பு அண்ணன்.
மதுரையில இருக்க எல்லா பெண்களுக்குமே
ஒரு அண்ணன். அதனால அவருடைய காவல் இருக்கு. இந்த ஃபைனல்ஸ்க்கு நம்பி வரலாம். ஜாலியா
அதனால ஒரு இருக்காரு. இனிமேல் தான் காஸ்டியூம் போட்டு ரெடி ஆகணும்.
ஏய், எல்லாம் போட்டு ரெடியா இருக்கணும். இதான்டா காஸ்டியூம்.
அப்படியா?
ஏன்டா இப்படி பண்றீங்க?
என்னோட காஸ்டியூம் பத்தி யாருமே சொல்லவே இல்லை. என்னடா
காஸ்டியூம்னு நீ சொல்லவே இல்லை.
யாரும் கலாய்க்காதீங்க, பாக்குறவங்க கலாய்ப்பாங்க. வாங்க வாங்க.
நல்லா உஜாரா.
அங்க ஒருத்தர் முக்கியமான ஒருத்தர்
அடிச்சு பேசா
அடிச்சு பேச ரயிலுக்கு அண்ணன் தான் தலை.
கை தட்டி நண்பா.
பர்ஃபார்மன்ஸ் பண்ண வேண்டியதுல இவங்களே சுத்தி பண்ணிடுறாங்க.
கடைசி வரைக்கும் யாருமே என் காஸ்டியூம் பத்தி பேசவே இல்லைங்க. ரொம்ப அவமானமா இருக்குங்க.
மக்கள்
நீ இந்த காஸ்டியூம் போட்டு வந்தது எங்களுக்கு அவமானமா இருக்கு. தயவு செஞ்சு
இல்ல இல்ல, ஆக்சுவலா மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு வெளியில உட்கார வேண்டியதெல்லாம் கூட்டு வந்து
ஒரு பிச்சைக்காரி கேவலப்படுத்தாத.
பாடி லாங்குவேஜ் தான் எங்கேயுமே கிடைக்காது.
ஆனா இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, சந்தானம் சார் வராரு. அதுக்காக தான் அக்கா ரொம்ப நேரமா வெயிட்டிங் பண்ணிட்டு இருக்காங்க. சார் பார்த்த உடனே
இல்ல இல்ல, அதனாலதான் சந்தானம் சாரே கேரவன்ல வெயிட் பண்ணிட்டு இருக்காரு, வரலாமா வேணாமான்ட்டு.
அப்படி தடவு மேக்கப்
ஓகே ஓகே, வீடியோ புடிச்சு கை வலி போயிடும்.
இப்படிதாங்க எல்லாரும் கலாய்ப்பாங்க.
ஓகே, எல்லாருக்கும் ஆல் the best. ஆறு பேருக்கும் ஆல் the best.
Totally இந்த
சீசன் 6 பர்சன் 6 பேருக்கும் வெற்றி பெற நம்மளுடைய வாழ்த்துக்கள்.
வாழ்த்துக்கள்.
6 பேருக்கும் வெற்றி.